இலவ மஞ்சு மெத்தையில 2400 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மெத்தை, ஒரு தலகாணி, ஒரு தலகாணி கவர், மெத்தை விரிப்பு டோட்டலாக 2400 ரூபா மட்டும்தாங்கன்னா. இது தமிழ்நாடு முழுக்க இலவச டெலிவரியை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இலவ மஞ்சு தலைவாணியில வெறும் 220 ரூபாயிலேருந்து இருக்குங்க. 1 kg வெறும் 300 ரூபா மட்டும்தாங்க. சுத்தமான இலவ மஞ்சள் டைரெக்டாக நாங்கள் கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் இந்த ப்ரைஸுக்கு. இங்கே நான் அழுத்துறேன், ஏதாவது பிதுங்கி வருதான்னு மட்டும் பாருங்க. அண்ணா அண்ணா இல்லைங்க. அண்ணா ஒரு கொஸ்டினுங்கண்ணா, இலவம் மஞ்சு தண்ணி அப்சர்வ் பண்ணுமா பண்ணாதா?
சொல்லுங்க. கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணுறோம், 100% அப்சர்வ் பண்ணுறோம். ஆனால் வந்து லேட்டாக அப்சர்வ் பண்ணுறோம், குயிக்காக அப்சர்வ் பண்ணாது, லேட்டாக அப்சர்வ் பண்ணுறோம்.
ஓகே, லேட்டாக அப்சர்வ் பண்ணுங்களா? ஓகே. இலவம் மஞ்சு மெத்தை போடுறோம் இல்லைங்களா, தண்ணி அப்சர்வ் பண்ணுமா பண்ணாதா?
ஆ தண்ணி இழுக்கும் இழுக்கும்.
இழுக்குங்களா? Okay okay, பண்ணுங்களா?
கம்பல்சரியாக பண்ணிட்டோம்.
அதாவது குயிக்காக பண்ணுமா இல்லை கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்களா?
கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணிட்டோம், கொஞ்சம் லேட்டாகும்.
பண்ணும் பண்ணும்.
பண்ணுங்களா?
கொஞ்சம் லேட்டா, கொஞ்சம் லேட்டா பண்ணும்.
கொஞ்சம் லேட் ஆகுங்களா?
ம்.
ஆனால் இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணுமா பண்ணாதாங்கிறது ரீதியாக வந்து மக்களிடையே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு நடந்துட்டு இருக்கு. இது மூலியமா பார்த்தீங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணுமா பண்ணாதாங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த தண்ணிக்குள்ளே பாருங்கள், இலவம் பஞ்சு போட்டு முக்கிறேன். 10 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்ப்போம் வாங்க. ஆனால் பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சு வந்து பஞ்சை பார்க்குறோம். இலவம் பஞ்சு பாருங்கள் எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்குது பாருங்களேன். தண்ணி புளிஞ்ச காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்குன்ட்டு. இலவம் மஞ்சு மெத்த பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 100% தண்ணி அப்சர்வ் பண்ணுங்கண்ணா. ஆனால் நான் சொல்கிறது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் இலவ மஞ்சு காயை வந்து உங்களுக்கு நான் பார்சலில் கூட வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறேன். இதை வந்து நீங்கள் வீட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆனால் இது பாருங்க இலவ மஞ்சு காய். இந்த காயில் வர பஞ்சை எடுத்து தான் உங்களுக்கு மூட்டையாக போகிற சாக்கில் வச்சு அழுத்தி நாங்கள் இங்கே மில்லுக்கு கொண்டுட்டு வந்துடுவோம். இதை வந்து எப்படி அரைக்கிறோங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஓ, அதை லைவாக உள்ளே அரைச்சிட்டு இருக்காங்களாக்கா?
ஆமாங்க, நான் லைவாக அரைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓ, இங்கே பாருங்க. ஸோ இதை பற்றி சொல்லுங்கக்கா.
ஆனால் இது பாருங்க, பஞ்சு சாக்கில் அரைச்ச பஞ்சை வந்து மிஷினில் இப்படி விடுவாங்க. அப்படியே அள்ளி போடக்குள்ள பார்த்தீங்கன்னா விதை தனியாக தண்ணி தனியாக விழுவோம். தண்ணி தனியாக விழுந்த வாட்டி சுத்தமான இலவு மஞ்சு, பியூர் ஆர்கானிக் கொண்ட இலவு மஞ்சு அந்த சைடு போய் விழுவுது பார்த்தீங்களா?
வாங்க, மேலே பறந்துட்டு இருக்கிறதா பஞ்சு தானா?
மேலே பறந்துருக்கலாம் பியூர் ஆர்கானிக் கொண்ட இலவு மஞ்சுங்கண்ணா.
அதை போய் பார்க்கலாம் வாங்கக்கா.
வாங்க பார்க்கலாங்கண்ணா. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பஞ்சில் விடுறாங்க பார்த்தீங்களா, கொட்டை பஞ்சு அதெல்லாம் விட்டு இதை இடத்துல பியூர் ஆர்கானிக் கொண்ட இலவம் பஞ்சு விழுவுது. இதில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு 2 பேர் வந்து உள்ளே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது மூலியமா வந்து பஞ்செல்லாம் அந்த பஞ்சை வந்து எடுத்து சாக்கில் போட்டு நிரப்பி இதை மூலியமா வந்து பெட்டே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த பெட்டில் தான் நாம் படுக்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த இடத்துல நம்மளால் ஒரு 2 நிமிஷம் கூட இருக்க முடியல. ஆனால் அவங்க 2 பேரும் வந்து ஃபுல்லாக வந்து சாக்கில் பஞ்சல்.
ஏன்னா உண்மையாகவே 2 நிமிஷம் கூட நிற்கிறதுக்கு நமக்கு பயங்கர இதாக இருக்குங்க. ஆனால் இந்த வெயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மூட்டையில் பஞ்சை போட்டு ஃபில் பண்ணி இதிலிருந்து எடுத்து மெத்தையை தரிச்சு கொடுத்துட்ருக்காங்க.
ஆனால் இதுதான் பாருங்கள் பஞ்சு ஃபில் பண்ணுற இடங்க, பெட்டாக தயார் பண்ணுற இடம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் தினசரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 44 சைஸு, 48 சைஸு, 72 சைஸு, 60 சைஸு, இந்த மாதிரி வந்து சைஸ் வேறைய நிறைய இருக்குது.
ஸோ இங்கே தான் மெத்தை மெயினாக வந்து பார்த்தா ஸ்டிச் பண்ணுவாங்க எல்லாமே, கரெக்டுங்களாக்கா?
ஆமாங்கண்ணா, இங்கே தான் ஸ்டிச் பண்ணுற இடமே இதுதான் உங்களுக்கு.
சூப்பர்க்கா. இப்போ என்ன இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கீங்க, எதுக்கு அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கீங்க?
ஆனால் பாக்ஸ் பாக்ஸாக போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சு வந்து இந்த கட்டத்தை விட்டு எங்கேயும் மூவ் ஆகாத இருக்கிறதுக்கோசரம் குட்டி குட்டி பாக்ஸ் தான் பண்ணியிருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள் பட நாள் பட அப்படியே இருக்குது.
ஸோ இந்த நாள் பட நாள் பட இது அப்படியே இருக்கும் இல்லைங்களா?
பஞ்சு வந்து உங்களுக்கு லூஸ் ஆகாது, லூஸ் ஆகாது.
லூஸ் ஆகாது, கரெக்டுங்களா?
அதே போல் பார்த்தீங்கன்னா பெட்டு யூஸ் பண்ண யூஸ் பண்ண சைடு பிதுங்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுக்கே உங்களுக்கு டபுள் லேயர் தண்டையாக நான் போட்டு கொடுத்துட்ருக்குறேன்.
ஆமாங்க.
இது ஆமாங்கண்ணா, இது வந்து டபுள் லேயர்.
ஸோ டபுள் லேயரு. ஓ
இது 6 இன்ச்சு ஹைட்டு தாங்க. இப்போ இது பெட்டு தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க பசங்க. இது பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் பாருங்கள், ஸ்டிச்சிங் இருக்குது. இது மேலே ஒரு தனி ஒரு பாட்டாக பஞ்சு ஃபில் பண்ணுறாங்க, கீழே ஒரு பாட்டாக பஞ்சு ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாருங்கள், இங்கே நான் அழுத்துறேன், ஏதாவது பிதுங்கி வருதான்னு மட்டும் பாருங்கள்.
இல்லை, அப்படியே ஃபிட்டாக க்ரிப்பாக நிற்கிதுங்கக்கா.
ஆமாம், அந்த கிரிப்புக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்துட்டு பஞ்சு வந்து பிதுங்கி கீழே தொங்காது மெத்தை.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டபுள் லேயர் எந்த மாதிரியான சைஸ் மெத்தி கேட்டாலும் பண்ணி தருவீங்களா?
உங்களுக்கு எந்த மாதிரினா மினிமம் 6 இன்ச்சிலேருந்து நான் பண்ணி கொடுக்குறேன். 6 இன்ச்சு, 7 இன்ச்சு, 8 இன்ச்சு இந்த மாதிரி.
ஏன்னா அந்த இன்ச் போட்டால் தான் மூணு மூணு லேயராக பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், 3 லேயராக பிரிக்கிறது கை வெளில விடுறதுக்கு ஃப்ரீயாக இருக்குங்களே. அது கம்மி போட்டாலும் நம்ம பண்ண முடியாது. ஆனால் நம்மக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இலவ மஞ்சள் தலைவாணியில் வெறும் 220 ரூபாயிலேருந்து இருக்குங்க. இதனுடைய கேஜி பார்த்தீங்கன்னா வெறும் 500 கிராம் தான். இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை விட இன்னும் தலைவாணி இன்னும் பெஸ்ட்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா, இன்னும் வெயிட் ஜாஸ்தியாக வேணும்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயில இருக்குங்க. இதனுடைய கேஜி பார்த்தீங்கன்னா 1 kg வெறும் 300 ரூபா மட்டும்தாங்க. இதெல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த பில்லோ. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இலவ மஞ்சள் பெட்டெல்லாம் வெறும் 2400 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டு, ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு விரிப்பு, ஒரு தலகாணி கவர், இதெல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெறும் 2400 ரூபாங்கண்ணா. இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக நாங்கள் பண்ணி தரோம்.
ஸோ இது வந்து ஒருத்தர் படக்கூடிய யாரெல்லாம் இது யூஸ் பண்ணலாங்க்கா?
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரையும் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க.
எவ்வளோ திக்னஸ் வருதுங்க இந்த?
திக்னஸ் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு திக்னஸ், 3 அடி அகலம், 6 அடி லென்த்து.
இதில் வேறு கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், கரெக்டுங்களா?
கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது. கஸ்டமர் என்ன மாதிரி கலரில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி கலரில் நாங்கள் பண்ணி தரோம். ஆனால் அடுத்தது நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது இலவம் பஞ்சு பெட்டு, 3 அடி அகலம், 3க்கு 6.25 சைஸு, ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம். அதாவது இந்த ஸ்டீல் கட்டில் சிங்கிள் காட்டுக்கு போடுற பெட்டு சைஸுங்க. இதனோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4500 ரூபாங்க. இது ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு தலகாணி கவர், மெத்த விரிப்பு, டோட்டலாக உங்களுக்கு 4500 ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரீயாகவே.
ஓ, ஃப்ரீ டெலிவரியோட சேர்த்து தான் இந்த ப்ரைஸுங்களா?
ஆமாங்கண்ணா, ஃப்ரீ டெலிவரியோட சேர்த்தியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குங்க.
ஸோ இதுக்கு பார்க்குற எல்லா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எவ்வளோ திக்னஸ் வருதுங்க?
இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம்.
ஸோ இதெல்லாம் எந்த மாதிரியான கட்டிலுக்கு போடலாம், இல்லை யாரெல்லாம் இதை பயன்படுத்தலாங்க்கா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கட்டில் சிங்கிள் கட்டில் இருக்குங்க. அது அந்த கட்டிலுக்கு யூஸ் பண்ணலாம், கீழே போட்டு படுக்கலாம், என்ன எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனோட விலை வந்து 4500 ரூபாங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா டபுள் காட் பெட்டுங்க. இரும்பு கட்டில் 2 பேர் படுத்துக்கிற மெத்தை, கட்டிலுக்கு போட்டுக்கிற மெத்தை. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4 அடி அகலம், 6.25 அடி லென்த்து. இதனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரங்கண்ணா.
6 இன்ச் உயரக்கிட்ட வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா, இது 6 இன்ச்சு உயரங்க. இது ஒரு மெத்தை, 2 தலகாணி, 2 தலகாணி கவரு, மெத்தை விரிப்பு, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6500 ரூபாங்க.
எல்லாமே சேர்த்து 6500 தாங்களா?
எல்லாமே சேர்த்து 6500 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன விலை வருங்கக்கா?
ஆனால் இது வெளியில எடுத்தீங்கன்னா கம்பல்சரி 8800 ரூபா போடுவாங்க. ஷோரூமில் எங்கே பூந்தாலும் 8800. ஆனால் சுத்தமான இலவ மஞ்சு கிடைக்காது, கிடைக்காது.
கிடைக்காது. ஆனால் நம்ம இங்கே தயாரிச்சு
இதை நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறதுனால உங்களுக்கு சுத்தமான இலவம் பஞ்சை டைரெக்டாக நாங்கள் கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் இந்த ப்ரைஸுக்கு.
இப்போ எனக்கு என்னன்னாக்கா, இப்போ நம்மளை கூட்டிகிட்டு போய் உள்ளே எல்லாமே காமிச்சிங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, நானும் பார்க்கணும்னு கேட்டால் அவங்களே கூட்டிகிட்டு போய் உள்ளே போய் காட்டுவீங்களா?
கண்டிப்பாக உள்ளே கூட்டிகிட்டு போய் நாங்கள் எல்லாம் காட்டுவோம். கஸ்டமர் உட்காந்து இருந்து போட்டுட்டு போகணுங்கிற கூட நாம் உட்காந்து இருந்து அவங்க கண்ணு முன்னாடியே நாங்கள் வந்து பஞ்சு ஃபில் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர்க்கா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 6500 ரூபா.
6500 ரூபா மட்டும்தாங்கண்ணா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா குயின் பெட்டுங்க, கல்யாண பெட்டுன்னு சொல்லுவோம். கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்குற பெட்டு. இதனுடைய பெட்டு பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம், 6.25 அடி லென்த்து. இதனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரங்கண்ணா. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெத்த 1, தலகாணி 3, மெத்த விரிப்பு, தலகாணி கவர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ரூபா தாங்கண்ணா.
அக்கா, இன்னைக்கு நம்ம இலவம் பஞ்சு மார்க்கெட்டில் எடுத்துட்டாவே இது 9000 9500 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அதை விட விலை கம்மியாக கொடுத்து டெலிவரி ஃப்ரீயாக தரீங்க.
ஆமாங்கண்ணா. நான் அதை விட டெலிவரியும் எனக்கு ஃப்ரீயாக தரேன். நான் ரேட்டும் கம்மியாக தரேன். ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கிறதுக்கோசரம் வந்து நான் இலவ மஞ்சள் இல்லாத வேறு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஆனால் 100% நான் இலவ மஞ்சள் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 8500 ரூபா தாங்க.
8500 ரூபா, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான்.
ஸோ இதில் வேறு கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், சைஸ் வேணும்.
இதில் நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் எந்த மாதிரி கலரில் கேட்குறாங்களோ அந்த மாதிரி கலரில் நான் பண்ணி தரேன். ஆனால் இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மெத்தைங்க. இது 6க்கு 6.25 சைஸு. இது ஹைட் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம், டபுள் தண்டையாக நாங்கள் போட்டிருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெத்தை, 3 தலகாணி, 3 தலகாணி கவர, மெத்தை விரிப்பு டோட்டலாகவே உங்களுக்கு வெறும் 9500 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஸோ கிங் சைஸ் மெத்தையோட டோட்டல் ப்ரைஸு 9500 ரூபா தான்
ஆமாம், வெறும் 9500 ரூபா தாங்கண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஃப்ரீயாக கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா?
ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றேங்கண்ணா.
ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு கிங் சைஸ் மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு என்ன விலை வரும் வெளியே எடுத்தோம் அப்படின்னு?
ஆனால் மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா 14,000 ரூபா கம்பல்சரி போட்டுருவாங்க 6 இன்ச்சுக்கு. ஆனால் நான் கொடுக்குறேன் டைரெக்டாக சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் கஸ்டமருக்கு வெறும் 9500ங்கண்ணா.
ஏன்னா நீங்கள் டெஃபினட்டாக செக் பண்ணியே பாருங்கள். இந்த மாதிரி இவ்வளோ திக்னஸோட இவ்வளோ ஹைட்டோட இருக்கிற ஒரு இலவம் பஞ்சு மெத்த வந்து கிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்து என்ன ரேட் வரும்?
நீங்கள் செக் பண்ணியே பார்த்துக்கலாம்.
ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 9000 ரூபாய்க்கு 3 தலகாணி, பெட் கவரு, டெலிவரி ஃப்ரீ, கரெக்டுங்களா?
Delivery free.
So இது போல் எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. நான் அந்த பக்கம் வந்துடுற, பேசிடலாம் வாங்க. ஸோ வீடியோட ஃபைனல் கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்துலேருந்து ஆரம்பிச்சு இங்கே மெத்தை எப்படி தயாரிக்கிறாங்க, என்னென்ன மெத்தை, என்னென்ன ப்ரைஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் அட்ரஸ் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம கடை பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி சில்க் காட்டனு. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பவானி குப்பிச்சி வளையங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த குப்பிச்சி வளையங்கிறது மேட்டூர் பைபாஸ் ரோட்டில் இருக்குங்க.
மேட்டூர் பைபாஸ் ரோட்டில் இருக்கட்டுங்களா?
மேட்டூர் பைபாஸ் ரோட்டில் இருக்குது.
எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க அந்த இலவ மஞ்சள் தொழில்ங்கிறது?
நான் கிட்டத்தட்ட இது 60 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக இருக்குது.
ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷனாக
அத்தை மாமாவிலேருந்து அதுக்கு அடுத்தது நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க, நாம் சொந்தமாக தயாரிக்கிற மெத்தட் தான் இது எல்லாமே.
எல்லாமே வந்து பார்த்தா நம்மளே இங்கே சொந்தமாக தயாரிக்கிற மெத்தை தான். எல்லா நாளுமே கடை அவைலபிளாக இருக்குமா? டேரெக்டாக வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இருக்குது.
எல்லா நாளும் வாரத்தில் வந்து 7 டேஸுமே இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து பார்க்கறதுனால பார்க்கலாம், டைரெக்டாக வந்து எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம்.
ஓகேக்கா. இப்போ என்னன்னாக்கா நிறைய பேர் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லிட்டீங்க.
ம், தமிழ்நாடு. ஆமாங்க.
அது எவ்வளோ நாள் அவங்களுக்கு போய் சேவை இருக்கும்?
ஆனால் அது பார்த்தீங்கன்னா 1 வீக் நாங்கள் டைம் வாங்கிக்குவோம். 1 வீக் எதுக்காக நாங்கள் டைம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பெட்டு வந்து பஞ்சு ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு 4 டேஸு
ஓ, இப்போ ஒரு மெத்த ஆர்டர் கொடுத்தா உங்களுக்கு செஞ்சு தான் கொடுப்பீங்க.
செஞ்சு தான் நாங்கள் கொடுப்போம்.
ஆல்ரெடி இருக்க ஸ்டாக்கு
ரீசன் ஏன் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கலர் ஆப்ஷன் கேட்பாங்க. அப்போ அந்த கலர் ஆப்ஷன் வந்து பெட்டுக்கு வந்து நாங்கள் அவங்க கேட்குற கலர்ஸ் நாங்கள் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் அனுப்பி விடுவோம். அப்போ நாங்கள் வந்து 7 டேஸ் டைம் வாங்கிக்குவோம்.
7 டேஸ் டைம் வாங்கிக்குவோம்.
அப்போ 4 டேஸ் வந்து நாங்கள் ஃபில் பண்ணுறதுக்கும் 3 டேஸுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம்.
ஸோ அப்போ எல்லா மெத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா அப்போ சொந்தமாக இங்கே செஞ்சு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான 1 வீக் டைம் எடுத்துக்குது. அந்த 1 வீக்குள்ளே வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க, ஃப்ரீ டெலிவரியோட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துனால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சைஸில் கஸ்டமைசேஷனாக வேணுங்க, நான் வந்து சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா விதம் விதமாக வந்து கட்டில் தயாரிச்சிருக்கிறேன், அந்த கட்டிலுக்கு ஏற்ற சைஸில் எனக்கு வந்து மெத்த வேணும் அப்படின்னு கேட்டாலுமே அவங்களுக்கு பண்ணி தருவீங்களா?
ஆனால் ரூம் சைஸ் கேட்டாலும் நான் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
ரூமுக்கு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ரூமு ஃபுல்லாகவே இப்போ 16க்கு 16 எனக்கு ரூம் இருக்குதுங்க சார், எனக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னா கூட நான் பண்ணி கொடுப்பேன்.
இப்போ ரூமில் நம்ம கீழே போட்டு அப்படியே பெட்லேயே படுத்து தூங்கிறது அங்கேயே பண்ணி,
ஆமாம், கீழே போட்டு அப்படியே பெட்லேயே படுத்து தூங்கிக்கிற மாதிரி நான் அந்த மாதிரி சைஸ் கேட்டாலும், அன்சைஸ் கேட்குறது எந்த மாதிரி சைஸ் கேட்டாலும் நான் பண்ணி கொடுப்பேன்.
அதாவது எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஸ்டமைசேஷன் ஒன்றுமா சொந்தமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் என்ன சைஸில் கொடுத்தீங்கனாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி அந்த டபுள் லேயர் மெத்தை சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது எல்லா சைஸ் மெத்தையிலையுமே குயின் சைஸ் மெத்தை அதுக்கும் பண்ணி தரலாங்களா?
ஆமாங்கண்ணா. ஆனால் டபுளு, குயினு, கிங்கு, சிங்கிள் முதற்கொண்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு மினிமமாக பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு ஹைட்லேயே நாங்கள் வந்து டபுள் லேயர் தண்டையே நாங்கள் போட்டுக்கிறோம். டபுள் லேயர் தண்டை ஏன் போடுறோம் அப்படின்னு கேளுங்க. சைடில் நிறைய கஸ்டமர் வந்துட்டு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரத்துக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண பிதுங்கி கீழே தொங்குதுங்கக்கா, அது இப்போ தொங்குறது இல்லை, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆனதுக்கு பிற்பாடு வந்து கீழே தொங்குது அப்படின்னு நிறைய கஸ்டமர் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
அங்கே அப்பயே சொன்னீங்க. ஆமாம், பிதுங்கி வந்துற மாதிரி வந்துடும்,
அந்த ரீசனுக்காக பார்த்தீங்கன்னா உள்ள டபுள் லேயராக போட்டு யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து பிதுங்கி தொங்காத அளவுக்கு லாக் பண்ணி வச்சிருக்கோம்.
லாக் பண்ணி வச்சுருப்பீங்க,
லாக் பண்ணி வச்சுக்கோ. மேலே பஞ்சு மேலே ஒரு ஸ்டெப்பு கீழே ஒரு ஸ்டெப்பாக நாங்கள் டபுள் லேயராக போட்டு கொடுக்குறோம்.
போட்டு கொடுத்துருப்பீங்க. அதுதான் விஷயங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
அட்வான்ஸ்
அட்வான்ஸ் சொல்லிடுங்க, அதுவும் சொல்லிடுங்க.
இலவம் பஞ்சு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் கிட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 500 ரூபா அட்வான்ஸ் அமௌண்ட்டாக வாங்கிக்கிறோம். அது என்ன ரீசனுக்காக வந்து பெட்டு நம்ம கன்ஃபர்மேஷனுக்கு ஓகே சொல்கிறதுக்கோசரம்.
ஏன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஆர்டரை வச்சு ஒரு வாரம் ஃபுல்லாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் அமௌண்ட்டை மட்டும் 500 வாங்கிக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ஆமாங்கண்ணா.
ஓகேக்கா.
மீதி பேலன்ஸ்லாம் வந்து பெட்டு கைக்கு வந்த வாட்டி பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மீதி பேலன்ஸ் எனக்கு அனுப்பினா போதுங்கண்ணா.
ஸோ டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை போல் உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் குறிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் this is Mruthunjayan. Tata.